வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போவோம். பொய் பக்கம் பக்கமாகவும் உண்மை ஒரு வரியிலும் சொல்லப்படுகிறது. பொய் தன்னை தக்க வைத்துக்கொள்ள போராடும், உண்மை என்றாவது புரியும் என ஓரமாக இருந்து கொள்ளும். ஸோ நண்பர்களே, ஸோ ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உண்மையான அன்பு கிடைக்கும் போது அலட்சியமாகத்தான் தெரியும், துளைக்கும் போது தான் அதன் மதிப்பு புரியும். பிடிக்காததை எவ்வளவு தான் பிடிக்க வைக்க போராடினாலும் பிடிக்காமல் தான் போகும். முதலில் எது தேவன் தோணுதோ அதுவே இறுதி. மாற்ற முயற்சினால் ஏமாற்றமே மிஞ்சும். நம்மளோட மௌனம் மாற்றம் எப்போ நாம் நேசித்தவர்களை பாதிக்கவில்லையோ அப்போவே தெரிந்து கொள்ளலாம் அவர்களுக்கு நம்மை விட முக்கியமானது ஒன்று என்று. உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களை தொல்லையாக நினைக்கிற மாதிரி உணர்ந்தீங்கன்னா விலகி வந்துடுங்க. ஏன்னா அவங்க ஒரு முறை உங்களை தொல்லையாக நினச்சிட்டாங்கன்னா அப்படியான எவ்வளவு பாசம் காட்டினாலும் புரியாது. நம்பப்படுகிறார்கள். போலியான உறவுகள் எப்போதும் உங்களுக்கு உதவுவது போல் என்று செயல்படுகிறார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் உங்களுக்கு உதவ விரும்பவில்லை. போலி நபர்களிடமிருந்து விலகி இருங்கள். ஏனென்றால் அவர்கள் உங்களை எப்போது தூக்கி எறிவார்கள் என்று உங்களுக்கு தெரியாது. இந்த உலகில் மிகவும் நல்லவராக இருக்காதீர்கள். உங்களை முட்டாளாக்க அனைவரும் முகத்தில் முகமூடி அணிந்து இருப்பார்கள். உண்மையானவர்கள் யார் என்று நீங்கள் கண்டுபிடிக்க விரும்பினால் அவர்களின் முகத்தை அல்ல, இதயத்தை பாருங்கள். இன்று பழகுபவர்களை நாளை விலகுவர். உறவு தொடங்கும் முன்பே பிரிவதற்கும் தயாராகிக் கொள். உன்னிடம் அன்பாக பேசும் அனைவருமே உண்மையாக உன் மீது அன்பு வைத்துள்ளார்கள் என நினைக்காதே. அந்த போலி அன்பிற்கு பின்னால் அவர்களுக்கான தேவை உன்னிடம் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. மிகவும் நம்பிக்கை வைத்த இடத்தில்தான் மிகவும் மோசமான அவமானப்பட்டு நிராகரிக்கப்பட்டிருப்போம். எங்கேயோ இருந்து வந்த உறவுகளை நம்புவது கடினம்தான். என்றாலும் நம்ம கூடவே இருக்கும் உறவுகள் உண்மையான உறவுகள் என எளிதில் நம்பிவிடாதீர்கள். ஏனெனில் நம்முடன் இருந்து கொண்டு பொய்யாக நடிக்கும் உறவுகளே இங்கு அதிகம்.
அன்புதான் இந்த உலகத்தில் எல்லா நோய்களுக்கும் மருந்து. அந்த அன்பு பொய்யானால் உலகத்தில் அதைவிட கொடிய விஷம் எதுவும் இல்லை. போலியான உறவுகளோடு வாழ்வதை விட அனாதையாக இருந்து இறந்து போய் விடலாம். எந்த உறவு நிஜமும் இல்லை, இங்கு எதுவும் நிரந்தரம் இல்லை. இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.